ஒரு பொண்ணா நான் சொல்றேன், அழகுங்கிறது குணம்.
நிஜமாவே கேட்டு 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 ரொம்ப வெறுப்பாயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லை, one year last year Varalakshmi நோன்பு அன்னைக்கு தான் வந்துட்டு சத்யவான் சாவித்ரி வந்துட்டு யமதர்மன் கிட்ட போராடி அவரோட கணவர் உயிரை மீட்டு கொண்டு வந்த மாதிரி என் புருஷன் வானகரம் அப்பல்லோவுக்கு கூட்டிகிட்டு போய் லாஸ்ட் இயர் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு ஜஸ்ட்டு செக்கப் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு போனாக்கா கடைசியில் மேமோகிராம், ஸ்க்ரீனிங், பயாப்சி வரைக்கும் முடிஞ்சிச்சு அன்னைக்கே. ஸோ கிட்டத்தட்ட ஒன் இயராக போராடி என்னை இந்த நிலமையில கொண்டு வந்து வச்சுருக்கான். பட் ஆனால் டாபிக் அது இல்லை இன்னைக்கு. ஆக்சுவலி நம்ம மேலே ரொம்ப கேர் அண்ட் லவ் இருக்கவங்க எல்லாரும் தான் இதை பண்ணுறீங்க. இது வந்து நீங்கள் தெரிஞ்சு பண்ணல. பட் ஆனால் கேன்சர் பேஷண்ட்டாக இருக்கவங்க, கேன்சர் பேஷண்ட்டுன்னு மட்டும் இல்லை, ரொம்ப லாங் ப்ராசஸிங்கில் ட்ரீட்மெண்ட்டில் அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எல்லாம் ஓவரா, சர்ஜரி எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ஃபுல்லாக ஆயிடுச்சா, க்யூர் ஆகிட்டிங்களா, அந்த மாதிரி தயவு செஞ்சு தயவு செஞ்சு ப்ளீஸ் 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 கேட்காதீங்க. ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகுது, வெறுப்பாகுது. அந்த மாதிரி கேட்குறவங்க மேலே கோவம் வருது. ஏன்னா நான் அவ்வளோ ரெஸ்பெக்ட், மோஸ்ட்லி என்னோடய கஸ்டமர்ஸ் ஷாப் வரவங்க எல்லாரும் தான் அந்த மாதிரி கேட்குறீங்க. ஸோ அவங்க எல்லார் மேலேயும் அவ்வளோ ரெஸ்பெக்ட் அண்ட் லவ் நான் வச்சுருக்கேன். பட் ஆனால் நீங்கள் அந்த மாதிரி வார்த்தைகள் கேட்கும்போது எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகுது, கோவம் வருது. அது ஆக்சுவலி ரொம்ப நேச்சர். நீங்கள் அந்த மாதிரி கேட்குறதும் இயற்கை தான். எங்களுக்கு அந்த மாதிரி ஆகுமா, எங்களுக்கு இந்த மாதிரிலாம் தோணுமான்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? கிட்டத்தட்ட நானும் ஒன் அண்ட் ஆஃப் மந்த்துக்கு மேலே இந்த வீடியோவை நான் போடணும் போடணும்னு இது பண்ணிட்டு இருக்கேன். பட் ஆனால் டைம் செட் ஆகலை. ஏதாவது ட ஒன்று பர்ச்சேசிங் போது இல்லை வந்துட்டு ஹெல்த் ப்ராப்ளம் ஆகுது, அந்த மாதிரி போயிட்டே இருந்தது. ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தாக கிட்டத்தட்ட என்னால் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி கண்டிப்பாக பண்ணியே ஆகணுன்ட்டு. ஓகேங்களா? ஆக்சுவலி என் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்க, இது என்னடி எப்படி இருக்குது, ஓகேவா, அந்த மாதிரி ரெகுலர் வார்த்தை வச்சு என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்க உங்க வந்து அந்த தாட் ப்ராசஸிங்கில் இருக்கவங்க என்கிட்ட அந்த மாதிரி கேட்டதே கிடையாது. என்ன பண்ணுற, ம் வா போகலாம், நான் ஏதாவது சின்னதாக உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் அடப்போ அதெல்லாம் தூக்கி போடு, ஒன்றும் இல்லை. ஸோ அந்த மாதிரி தாட்டில் இருந்தால் தான் வந்துட்டு அந்த மாதிரி தாட்டில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. அதனால தான் நான் இவ்வளோ சீக்கிரம் ஓவர் கம் பண்ணி வந்தேன்னு நினைக்கிறேன். ஏன் அந்த மாதிரி கேட்காதீங்க, இரிட்டேட்டிங் ஆகுது அப்படின்னு சொல்கிறேன்னாக்க, எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஆக்சுவலி யூடியூப்பில் கேன்சர் சர்வைவராக இருக்கிறவங்க நிறைய பேர் என்னை காண்டாக்ட் பண்ணாங்க. நாங்கள் எல்லாம் ஒரு குரூப்பாக கூட ஃபார்ம் பண்ணி சேட்டிங் எங்களுக்குரிய டவுட் எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறோம்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? ஸோ அவங்களில் ஒருத்தவங்க எந்த ஊருன்னு நான் சொல்ல, அவங்க பேரும் சொல்ல, சொன்னால் ஈஸியாக வந்துட்டு யாருங்கிறது அதர் யாராவது பர்சன் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அது தேவையில்லாத கான்சிக்வன்ஸ் ஏற்படுத்தும், அதனால நான் சொல்லலை.
அவங்க வந்து காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறாங்க. ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு ரேடியோ தெரப்பிலாம் முடிஞ்சு காலேஜ்க்கு போகிறாங்க. ஸோ அங்கே இருக்க அவங்களோட கோ ஒர்க்கர்ஸாக, ஸோ அங்கே இருக்க அவங்களோட ஒர்க் பண்ண ஸ்டாஃப்ஸு, ஆக்சுவலி லெக்சரர்ஸ் எல்லாருமே எஜுகேட்டட், வெல் எஜுகேட்டட். இந்த மாதிரி இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறதுக்கு அவங்க வந்து எஜுகேட்டடாக அன்எஜுகேட்டடாங்கிறதே தேவையே இல்லை அப்படிங்கிறது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நல்லா படித்து நல்லா இதுவாக இருக்கவங்க தான் அந்த மாதிரி சில்லியான கொஸ்டின்லாம் கூட கேட்டு வைக்கிறாங்க. அவங்க போ ஆக்சுவலி ரேடியோதெரப்பி பண்ணாலுமே கேன்சர் பேஷண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் முதல்ல அவங்கள சுற்றி இருக்கவங்க எடுத்து வைக்கிற முதல் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவுட்டர் லுக்கை வச்சு பா அவுட்டர் லுக்கை வச்சு தான். என்னாச்சு, ஏன் இப்படி ஆயிட்ட, என்ன இப்படி ஒல்லி ஆயிட்ட, என்ன இப்படி குண்டாயிட்ட, ஏன் இப்படி கருத்துட்ட, எங்க முடியெல்லாம் ரொம்ப கொட்டி போயிடுச்சு, என்னடா எப்படிடா கேட்குறீங்க இப்படிலாம், என்ன சொல்றதுனே தெரியல எனக்கு. அதே அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க பாருங்களேன். ஆக்சுவலி உண்மையான அன்புங்கிறது வந்து நம்ம வாயிலேருந்து வா வர வார்த்தையை விட நம்ம கண்ணில் இருந்து வர கண்ணீருக்கு தான் வந்துட்டு அவ்வளோ லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, நாங்கள் வானகரம்ல லாஸ்ட் ஒன் இயர் முன்னாடி வானகரம் அப்போலோவுக்கு ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லிட்டு வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு வீட்டில் பூஜை எல்லாம் இருக்குது. என் ஃப்ரெண்ட் லதா என்ன பண்ணா, இது மாதிரி நான் அதுதான் ஃபோன் பண்ணி அழுதேன், இந்த மாதிரி அப்போலோ வந்திருக்கோம், என்னன்னு தெரியல என்னன்னு சொல்லிட்டு நான் அழுதேன். இம்மீடியட்டாக அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு எங்கே இங்கே கொளத்தூர் கொளத்தூர்லேருந்து அங்கே அப்போலோ வானகரம் வரைக்கும் அவங்க பைக் எடுத்துகிட்டு வந்துட்டு, அது சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அவள் வர வழியில் எவ்வளோலாம் ப்ரேயர் பண்ணிட்டு வந்திருப்பா அப்படிங்கிறது என்னால் மட்டும்தான். அவள் இது வரைக்கும் எதுவுமே என் ஃப்ரெண்ட்ஸ் எதுவுமே முன்னாடி அழுததும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பட் ஆனால் அங்கேருந்து பைக்கில் வர வரைக்கும் அவங்க எவ்வளோ தூரம் ஸ்ட்ரெஸ்ஸை இது பண்ணி வந்துட்டு இருப்பாங்க, எதுவும் இருக்கக்கூடாது அவளுக்கு அப்படின்னு சொல்லி எவ்வளோலாம் ப்ரேயர்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கே வந்து நின்னாங்க. அவளை பார்த்ததும் ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டு ஓன்னு அழுதேன். அந்த அந்த கண்ணீருக்குரிய இது வந்து வேற எதுக்கும் இருக்காது. அது மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, என் ஃப்ரெண்டு சொன்னாலே அவங்க காலேஜ் போனதும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கட்டி பிடிச்சிட்டு அழுதாங்களாம் அவங்கள. அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க யாரும் அந்த மாதிரி பண்ணல. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்க அந்த அன்பு தான் வந்துட்டு நான் உண்மையான அன்புன்னு நான் சொல்வேன். அந்த பசங்க சொன்னதும் கூட என்ன மாதிரி காம்ப்ளிமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, நான் எவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப ஃபன்னோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து எமோஷ்னல் இடியட்.
மேம் நீங்கள் நான் நான் எப்படி இருக்கணும் ஆக்சுவலி அப்படியே என்னோட சிஸ்டர்னு கூட சொல்லலாம், அவங்கள என்ன மாதிரியே தான் இருப்பாங்க. மேம் அப்போ வேற மாதிரி அழகாக இருந்தீங்கன்னா இப்போ வேற மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க மேம். என்ன மாதிரி தான் இப்போ ஹேர் கட்லாம் கூட இருக்குது, பாப் மாதிரி, பாய் கட் மாதிரி. நீங்கள் இல்லாமல் நாங்கள் ரொம்ப தவிச்சு போயிட்டோம் மேம். இப்போ உங்களை பார்த்ததும் தான் எங்களுக்கு தெம்பே வந்திருக்கு. இதெல்லாம் கேட்க எவ்வளோ நல்லா இருக்கு. அதே நம்ம ஏஜ் கேட்டகரியில் இருக்கிறவங்க அவ்வளோ மெச்சூர்டானவங்க எப்படி இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்குறீங்க? புரியல எனக்கு. ம் நானா அவங்களுக்கு சொன்னேன், ஏன்னா எனக்கு கொஞ்சம் எல்லாத்தையுமே பாசிட்டிவாக பார்த்து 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 அந்த மாதிரி மோல்டாக இருக்கேன். அது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுன்னு கூட நான் சொல்லிக்கலாம். நான் அவங்கள்ட்ட சொன்னேன், இல்லை எனக்கு டக்குன்னு அவங்க பேரை சொல்கிறதுக்கு தான் வருது, இல்லை நீங்கள் அப்படி தப்பாக நினைக்காதீங்க, ஆக்சுவலி அதை கேட்குறதுல அந்த மாதிரி கேட்குறதுல அவங்களுக்கு என்ன சந்தோஷம் இருக்குது அப்படின்லாம் கூட கேட்டாங்க. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நான் தான் சொன்னேன், இல்லைம்மா அது அந்த மாதிரி இருக்காது, ஏன்னா அவங்க தெரிஞ்சே யாரும் அந்த மாதிரி இது இப்படி கேட்டால் ஹர்ட் ஆகும்னு தெரிஞ்சே யாரும் கேட்க மாட்டாங்க. மேபி நம்ம அந்த இடத்துல இருந்து இருந்திருந்தோம்னா நம்மளும் அவங்கக்கிட்ட அந்த மாதிரி தான் கேட்போமோ என்னவோ, என்னாச்சுப்பா, நம்ம எடுத்த உடனே ஒருத்தவங்களை பார்க்கும்போது அப்படி தானே கேட்போம், என்னாச்சு, ஏன் இப்படி ஆயிடுச்சு, ஏன் கலராக கருத்துட்ட. ஸோ அது மாதிரி கேட்குறது நம்மளை அறியாமலேயே நம்ம பழகிட்டோம் இத்தனை வருஷமா, நம்மளை அறியாமலேயே கேட்குற விஷயம்தான். ஸோ நான் அந்த மாதிரி தான் சொன்னேன், அவங்க யாரும் தெரிஞ்சு கேட்டிருக்க மாட்டாங்க, ஹர்ட் ஆகாதீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, நம்ம மேலே சில பேர் என்ன பண்ணுறாங்கனாக்க ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கவங்க நம்மளை ஃபேஸ் பண்ண முடியாமல் பேசாமல் அவாய்ட் பண்ணி போறீங்க, அதையும் சொன்னாங்க. இந்த மாதிரி சில பேர் கேட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பேர் வந்துட்டு ரொம்ப அவ்வளோ க்ளோஸாக இருந்தவங்க பேசாமல் அவாய்ட் பண்ணி போகிறாங்க, அது இன்னும் ஹர்ட் ஆகுது. அவங்களுக்கு வந்து நிஜமாவே உங்களை பார்க்கும்போது ரொம்ப கவலையாக இருக்கும், அந்த மாதிரி தாட்டில் தான் இருப்பீங்க. பட் ஆனால் நீங்கள் பேசாமல் நீங்கள் அவாய்ட் பண்ணி போகிறது எங்களுக்கு இன்னும் பலதரப்பட்ட எண்ணங்களை வந்து உருவாக்கும். நம்ம கூட பேசுறது இழிவா நினைக்கிறாங்களோ, நம்ம கூட பேசினா அந்த மாதிரி டிசீஸ் வந்துடும் நினைக்கிறாங்களோ, என்னென்னவோ தோணும். உங்களுக்கு எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அந்த மாதிரி அவாய்ட் பண்ணாதீங்க. அவங்கள பார்த்தா எவ்வளோ ஹர்ட் ஆனாலும் அவாய்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ், ஓகேவா? ஒரு வார்த்தை பேசிடுங்க, ஓகேவா? காலேஜ் எப்படி இருக்கு, இன்னைக்கு வந்தது, இவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்க, எப்படி ஃபீல் பண்ணுற, அந்த மாதிரி பேசுங்க. போய் உன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாரு, சேர ரொம்ப நல்லா இருக்கு, ஸோ அந்த மாதிரி பேசுங்க. உங்களால் என்ன பாசிட்டிவாக பேச முடியுமோ அந்த மாதிரி பேசுங்க. அவங்க மேலே இருக்க அந்த என்ன சொல்கிறது வருத்தம், இதை எல்லாத்தையும் தனியாக நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அவங்க கிட்ட காட்டணும்னு இல்லை, அவங்கள்ட்ட காமிச்சாதான் உங்களோட லவ் அப்படிங்கிறது இல்லவே இல்லை, ஓகேவா?
நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னது கரெக்டுங்கிறத ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரி என்னோட ஷாப்லேயுமே அகைன் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. ஓகே, நான் அவங்கள தப்பாக கைட் பண்ணல, நீங்கள் தான் அவங்கள தப்பாக நினைக்கிறீங்க, அவங்க தெரியாமல் தான் அது மாதிரிலாம் கேட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப பாசிட்டிவாக பேசுகிறேன்னு சொல்லி அவங்கள எதுவும் நான் ஹர்ட் பண்ணலைங்கிறது எப்போ ரியலைஸ் பண்ணேன்னா, என்னோட ஷாப் கஸ்டமர் நான் மோட்டிவேட் ஆகணும்னு சொல்லி அவங்க அவங்க சிஸ்டருக்கு வந்து கேன்சர், கே அவங்க கே கேன்சர் சர்வைவர் தான். ஸோ எனக்கு ஜஸ்ட் லைக் கேன்சர்னு தெரிஞ்சதும் நான் என்னை மோட்டிவேட் பண்ணணும்னு அவங்க சிஸ்டர் எல்லாம் கூட்டிகிட்டு போய் வண்டியில் கூட்டிகிட்டு போய் எல்லாம் காமிச்சாங்க. பட் ஆனால் அவங்க இப்போ ரீசெண்டாக வந்தப்போ என்ன பண்ணாங்க, அடிசேல் அப்போ தான் என்னாச்சு ஏன் இப்படி கத்துட்ட அப்படின்னாங்க. என்ன மேம் கேட்குறீங்க, ரேடியோ தெரப்பி போயிட்டு வந்திருக்கேன், கருக்காம என்ன ஆகும் ஸ்கின்னு. அப்புறம் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் எனிவே எல்லா என்ன மாதிரியே தான் குழந்த மாதிரி தான் அவங்களும் சைல்டிஷாக. பட் ஆனால் தெ நம்ம தெரியாமல் கேட்குறோம், அந்த மாதிரி யதார்த்தமாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நான் இதுக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் அதை இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னாக்க எங்களுக்கு அவ்வளோ தூரம் ஹர்ட் ஆகுது. கேன்சர் பேஷண்ட்டுன்னு இல்லை, எனி ரொம்ப லாங் ப்ராசஸிங் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவங்கள்ட்ட எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கவே கேட்காதீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு எங்களுக்கு ஃபீல் ஆகுதுங்கிறத ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னாக்கா, அந்த சூர்யா படம், எஸ்ஜே சூர்யா சாரோட ஒரு படம் வரும் தெரியுங்களா? ஒரு கொலை பண்ணிட்டு அவங்களோட சொந்தக்காரங்களா சுற்றி நின்று அழுதா அதை பார்த்து சந்தோஷப்படுவார்ல, அந்த எட்ஜு அந்த அளவுக்கு வெறுப்பு இருக்கு. இப்போது ஒன் இயர் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு வெறுப்பான மைண்ட் செட் வருது அந்த மாதிரி. ஆனால் பட் ஆனால் அவர் மாதிரி நினச்சி நீங்கள் யாரும் எங்கள்கிட்ட கேட்கல, தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. என்ன விஷயம் சொல்ல வரேங்கிறதே தப்பாக புரிஞ்சிக்காதீங்க, கரெக்டான விஷயத்த கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ அந்த இதே வேண்டாம், டாப்பிக்கே வேணாம். நம்ம ஷாப் வரோமா, என்ன பாப்பு எப்பவும் போல் என்கிட்ட அரட்டை அடிப்பீங்களா அது மாதிரி கேளுங்க. என்ன புதுசு வச்சிருக்க, எவ்வளோ டிஸ்கவுண்ட்டு, என்ன நீ நீ தான் நீ தானே ரேட்லாம் போட்டுக்கிறது, எங்களுக்கு குறைச்சி கொடு, அந்த மாதிரிலாம் வம்பு இழுப்பீங்கல்ல. ஜஸ்ட் லைக் that அது மாதிரி பேசினாலே போதும். முடிஞ்சிச்சாடா, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிஞ்சிச்சா, எல்லாமே ஓகேவா, நீங்கள் ஹெல்த் வைஸ் ஓகேவா, தயவு செஞ்சு இனிமேல் அந்த மாதிரி கேட்காதீங்க, ஓகேவா? ப்ளீஸ். வேற என்ன சொல்லணும்? ஆ ஒரு சில ஒரு சில கேட்டகரியும் இருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட்ல ஒன் பர்சன்டேஜ் வந்து இந்த மாதிரி கேட்டகரியும் இருக்காங்க. இவ்வளோ தூரம் வந்தால் என்ன ஆச்சு, எப்படி இருக்க, ஹெல்த்லாம் ஓகேவான்னு கூட விசாரிக்காம போறா, என்ன மனுஷங்க இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்ற கேட்டகரியும் இருக்காங்க. அவங்க எந்த மாதிரினாக்கா full and full negative vibe. எவ்வளோ தூரம் பார்த்தாலும் எவ்வளோ தூரம் செஞ்சாலும் அதை வந்து நம்மளை பாராட்டவோ நினச்சி பார்க்கவோ போகிறதே கிடையாது. அந்த மாதிரி கேட்டகரி இருக்க ஆளுங்களை நம்ம பற்றி யோசிக்கவும் தேவையில்லை. நீங்கள் விசாரிச்சாலும் விசாரிக்காட்டியும் உங்களை பற்றி குறை பேச தான் போகிறாங்க. ஆ ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் வைபோடு இருக்கிறவங்க, குட் ஹியூமன் சோல் எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி விசாரிக்க வேண்டாம்னு மட்டும்தான் நினைப்போம். ஓகே, நான் சொல்ல வந்ததை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்களா? ப்ளீஸ் கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கேன்சர் ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு ஃபுல்லாக ரெக்கவர் ஆகி ஒர்க் பிளேஸ்க்கு வர உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நான் கேட்டுக்கிட்ட மாதிரி ஹேண்டில் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இது மாதிரி பாடி அவுட்டர் லுக் பற்றியோ அவங்க ஹெல்த் வைஸ் பற்றியோ அந்த மாதிரி எதுவும் விசாரிக்க வேண்டாம். ஓகேவா? ஒரே ஒரு பாயிண்ட், ஃபஸ்ட்டு டைம் மட்டும் ஒன் இயர் கழிச்சு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு அப்படி பார்க்குறீங்கன்னா ஓகேவா, நல்லா இருக்கியா, அவ்வளோதான், ஜஸ்ட் முடிஞ்சுது. அதுக்கு மேலே எதுவும் வேண்டாம். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் ஒர்க் பற்றி மட்டும் பேசுங்க. ஓகேவா? நாங்கள் ஸ்டேபிளாக இருக்கிறதே உங்களோட லவ் அண்ட் கேர்னால தான். எங்களுக்கு ஏதாவது முடியலைன்னா கண்டிப்பாக நாங்கள் உங்ககிட்ட சொல்லுவோம், உங்கள்கிட்ட சொல்லாமல் இருக்கவே மாட்டோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.